அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் முத்தர் பெரும் சித்தி என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு முத்தர் பெரும் சித்தி. சடாந்த வெளியில் தடைப்பட்ட ஞானிகள் தனிப்பெரும் கருணையால் அருளப்பட்ட சுத்த சன்மார்க்கம் வர பூவுலகில் பிறக்க வேண்டும். அவர்களுக்கு ஊழ்வினை இன்மையால் தாய் தந்தை கிடையாது. எனவே திருவருளால் அருளப்பெற்ற தந்தை தாய் செய்த வினைக்கேற்ப பிள்ளையாய் பிறந்து அவர்கள் சுமந்து பெற்று வளர்த்த புண்ணியச் செயலுக்கு ஈடாக அவர்களின் துக்க ஊழை இவருக்கு அளித்து இவரின் ஊழ்வினை போல் அனுபவிக்கச் செய்து ஞானியர்க்கு அருளொளி காட்டி நால்வகை ஒழுக்கமுடன் இரக்கம் காட்டி தூய்மை செய்து ஓதாது உணர்த்தி திரையெல்லாம் அகற்றி தனிப்பெரும் கருணையாகி அருட்பெரும் ஜோதி ஆவார். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. இதனால் ஆதி தொண்டும் அந்த தொண்டும் அனாதித் தொண்டும் அறிக. மாயை நம்மிலும் வேறோ? பிறந்து வாழ்ந்து இறந்த நாமே நானாய் எனதாய் பிறந்து இறந்த பிறவிகளை எண்ணவும் முடியுமோ? இவையெலாம் அறியாமையென அறியாது பேராசை கொண்டு பிழைக்கும் நம் நிலை என்ன நிலை? இன்ப துன்பம் இதனை காட்சியாய்க் கண்டிருக்கும் ஆன்ம அறிவுதான் என்ன சாட்சிதானா? ஜீவர்களை படைத்து காத்து அழிக்கும் கடவுள்களும் மாயைதானே. நாமும் நம் கடவுள்களும் சமய மத வேதங்களும் மாயை என அறியா ஆன்மா அருள்ஜோதி தெய்வமென எங்ஙனம் அறியும்? அருள் அறிவித்தால் அன்றி அறியாது. ஜீவர்களாய நாமும் நம்மை ஆளும் கடவுள்களும் மாயையே. நம் புகழ் பாடியும் நம்மை ஆளும் தெய்வப் புகழ் பாடியும் வாழும் நாம் போக மாந்தர்களே, ஜீவர்கள் என அறிக. அருளறிவைக் கேட்டு அறியும் ஆன்மாக்களே யோகமாந்தர். இது தருணம் அருள் அறிவிக்கக் கேட்கின்றோம். தோன்றியது எலாம் தோன்றாது அழியக் கண்டும் அறியாத அறிவென்ன அறிவு? உலகெலாம் உயிரெலாமாய்த் தோன்றி மறையும் நாமா நாம்? இல்லை. ஜீவர்களும் நம்மையாளும் கடவுள்களும் அவர் செய்த சமய மத வேதங்களும் திருவருள் முன்னிலையில் ஐந்தொழில் செய்து தோன்றி மறையும் மாமாயத் திரைகளே. இவர்களின் வாழ்வு அனைத்தும் திரைக்கப்பால் செல்லாது வெளியாகிவிடும். அதனையே மௌனமென்றும் முத்தி என்றும் அறியாது அடங்கினர். இவர்களின் மாயபோக மார்க்கமே ஜாதி சமய மத வேத ஆகம புராண இதிகாச ஆச்சார அனுட்டானமெல்லாம். இவர்கள் அனைவரும் போக மார்க்கரெனும் மாயையே.
திரை திறந்த மார்க்கமே சுத்த சன்மார்க்கம். அம்மார்க்கத்தில் வருவதுவே வழிபாடு. வந்தால் பெறலாம் அனாதி மன்னிக்கவும் வந்தால் பெறலாம் அகர அனாதி அனக அருட்பெருஞ்சோதி திருவண்ணம் நாமென்று அறிவிக்கும் தனிப்பெரும் கருணை தமிழாம் சமூக வண்ணம். மாய வாழ்வினர் அனைவரும் பிணியாளர்களே. மரணம் தவிர்த்தவர்களே பிணி அற்றவர்கள். சுத்த சன்மார்க்கரே மரணம் தவிர்க்க வல்லார். உலகில் மன்னிக்கவும் உலகரில் பெரும்பாலோர் உலகம் பொய்யென அறிவதில்லை. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.